ஹாய் உறவுகளே, Kubera lakshmi யூடியூப் சேனலுக்கு வாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் காட்ட போகிறேன். ஒன்று வந்து நைட்டி, ஒன்று வந்து கோவை காட்டன். வாங்க பார்க்கலாம்.
உங்களே இப்போ லேட்டஸ்ட் மாடல் நைட்டி பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச நைட்டிஸ் இருக்காது. நம்மக்கிட்ட மட்டும்தான். இது நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷன். ஸோ இந்த நைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட மட்டுமே கிடைக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நாங்கள் வந்து இந்த நைட்டிஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாம் கல்லுப்பா, white stone.
Full and full stone வச்ச நைட்டிஸ்.
ஸ்டோனு உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள். இப்போ இப்போ தெரியுதுங்களா? இந்த ஸ்டோன் தான் எல்லாமே, இந்த ஸ்டோன் தான்ப்பா. நல்லாயிருக்கும். லேட்டஸ்ட் மாடல். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத.
ஆமாம், இது வந்து வைஷ்ணவி பொட்டிக், டிவி பொட்டிக் சிவகங்கையிலேருந்து நாங்கள் இது வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம்,
ஸோ இந்த நைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்னால ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த நைட்டிஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த நைட்டிஸ் தேவைப்படுது அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் உங்களுக்கு லாஸ்ட்டில் தருவோம். அதில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? இதில் நான் கலர்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது வந்து மெரூன் கலர், சரிங்களா?
இது மெரூன் கலர்ப்பா.
நெக்ஸ்ட் ஒன் எல்லோ கலர், இதுலயே வந்து எல்லோ கலர், அப்புறம் இது வந்து பிளாக் கலர்,
இங்கே பாருங்க, எப்படி பார்க்குறேன். இதில் வந்து எட்டு கலர் இருக்குப்பா.
இது வந்து ப்ளூ கலர். ஒவ்வொன்றையும் காட்டுறேன், தனித்தனியாக பார்த்துக்கோங்க.
இது வந்து ஃப்ரண்ட்டில் மாடல் ரொம்ப லுக்காக இருக்குது.
ஒவ்வொரு மாடலுமே ஸ்டோன் வச்ச மாடல்,
இது வாங்க,
ஸ்டோன் மாடல். ஒரு கலர்,
அடுத்த ஒரு மாடல்ப்பா. மெரூனு, எல்லோ, காப்பித்தூள் colour, blue.
இது ஒரு மெரூனு, last one Blue, சரியா? Blue colour. இந்த நைட்டிஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இது எங்களுடைய அட்ரஸ், எங்களுடைய செல் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தேவையான நைட்டிஸை நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். ரேட் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கணும், சரிங்களா? ரேட் சொல்லட்டுங்களாக்கா?
ரேட் சொல்லுங்கள்.
சரி, த்ரீ ஃபிஃப்டி இந்த நைட்டிஸ்.
ஓகே.
ஸ்டோன் நைட்டிஸ் வந்து வெளியில் ஃபைவ் ஹண்ட்ரடு, நம்ம கிட்ட த்ரீ ஃபிஃப்டி.
இந்த ரேட்டுக்கு இந்த நைட்டி எங்கேயுமே இல்லைப்பா. நீ நேரில் பார்க்கும்போது செம அழகாக இருக்குது, மாசாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த நைட்டி கிடையாது. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு, சூப்பராக இருக்கும். சீரியல் ஆக்டர்ஸ் யூஸ் பண்ணுற நைட்டி. ஓகே
இது கடைகளில் ஃபைவ் ஹண்ட்ரடு, நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டு சாரீ காட்டுறேன்.
இன்னைக்கு நம்மளுடைய வைஷ்ணவி பொட்டிக்கில் இன்னையுடைய சாரீஸ் மாடல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன்லேயே இது வந்து செக்குடு காட்டன்.
சவுண்டு சவுண்டு
இதோட இது வந்து கோவை காட்டன். கோவையில் மட்டும்தான் இந்த சாரீஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இதில் பா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முந்திலாம் ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். இது வந்து வித் ப்ளவுஸ். இந்த சாரியோட இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடய இருக்கும் இந்த சாரீ.
இதில் எல்லாம் நிறைய மாடல் இருக்குப்பா.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது இந்த கட்ட காட்டத்தில். இந்த கட்டன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டமாக இருக்கும். நயன்தாரா காட்டன்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த காட்டன் வந்து ரொம்ப பெரிய பெரிய கட்டமாக சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்.
ரேட்டு
ஸோ இதில் வந்து நமக்கு கலர்ஸ் நிறைய காட்டுறேன். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். இது வரைக்கும் இந்த காட்டன் ட்ரிபிள் நைனுக்கு வித் ப்ளவுஸோட எங்கேயுமே கிடைக்காது. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைனுக்கு நாங்கள் வந்து ஆஃபரில் நாங்கள் எல்லாத்துக்குமே பண்ணுறோம். ஏன்னா இது எங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன், அதனால குறைச்ச ரேட்டில் உங்களுக்கு நாங்கள் அது வந்து கொடுக்குறோம். இல்லை கலர்ஸ் காட்டுறேன், உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து இதில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். சரியா? இதில் கலர்ஸ் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அதுலேயே இந்த கலர் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு டசல் இருக்கும்.
பிங்க்கு கலர்.
முந்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குஞ்சம்லாம் இருந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸ். இந்த சாரீஸ்லேயுமே வித் ப்ளவுஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுலேயே க்ரீன் கலர். இப்போ உங்களுக்கு நான் மூணு கலர் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க.
கா காமிக்கிறது மூணு கலர் காமிச்சிருக்கப்பா. இதில் என்ன பன்னெண்டு கலர் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள்
தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இந்த சாரியை கொரியர் பண்ணிடுவோம். சாரீ வந்து triple nine. Okay,
Vaishnavi boutique support பண்ணுங்கள்.
இன்னொன்று எடுத்துக்கலாமா? இதில் இது வந்து
இது இன்னொரு வகை காட்டன்ப்பா.
இன்னொரு வகையான காட்டன். இதுவுமே கோவை காட்டன் மாதிரி தான். அந்த இன்னொரு காட்டன் ஏற்கனவே நாங்கள் உங்கள்கிட்ட காட்டியிருக்கோம். அது பெரிய பெரிய செக்குடு காட்டன். இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்டு காட்டன். இது வித் பிளவுஸ். இந்த சாரியுமே வித் பிளவுஸில் தான் இருக்கும். எல்லா சாரீஸுமே பிளவுஸோட அட்டாச்சு தான் இருக்கும். பட் இதுவுமே ஒரிஜினல் காட்டன். நீங்கள் துவைச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பின்னாடி பேக் வீவிங்குமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? முந்தி அதை விட ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கும். இதில் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
இதுலேயும் பன்னெண்டு கலர் இருக்குது.
இதில் உங்களுக்கு என்ன கலர் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதில் இருக்க கலர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
டிசைன் சூப்பராக இருக்குது. ரொம்ப லேசாக இருக்குது. அழகாக கட்டுறதுக்கு இதாக இருக்குது.
இதோட கலர்
ரெட் கலர்ப்பா.
இதுவும் அதே வித் பிளவுஸ் தான். எல்லாத்துலேயுமே பிளவுஸோட பிளவுஸோட தான் உங்களுக்கு வந்திருக்கும். எல்லா ஸ்ட்ரைப்டு சாரீஸ்லையுமே பிளவுஸோட பிளவுஸோட தான் வரும்.
இது மெரூன் கலர்.
இது நல்ல ஒரு டார்க் மெரூன் வித் பிளவுஸ்.
இது நல்ல ஒரு அழகான மெஜந்தா கலர். இதோட கலர் வந்து மெஜந்தா கலர், மயில் கழுத்து கலர்.
மயில் கழுத்து கலர்ப்பா.
இதோடைய வித் பிளவுஸ். எல்லா சாரீஸ்லையுமே ப்ளவுஸோட ப்ளவுஸோட தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் வந்து தந் தந்துட்டுருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப குறைச்ச ப்ரைஸ்.
இது my blue. இது வந்து
இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. வெளியில் கடைகளில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா thousand three hundred five hundred வரைக்கும் இதை நாங்கள் சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைச்ச ரேட்டில் பண்ணிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு இந்த சாரீஸ் தேவை அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரில் நீங்கள் வாங்க. உங்களுக்கு இதில் நான் கலர்ஸும் ரேட்டும் சொல்லிடுறேன். உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருந்தாலும் இதில் நீங்கள் வரலாம். திருப்பி நான் அந்த சாரீஸை கலர்ஸ் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. Blue colour, magenta colour, maroon colour, red colour, pink colour. Okay, thank you.
ஓகேப்பா, நிறைய கலர் இருக்குது. தேவைப்பட்ட கலரை கால் பண்ணிக்கோங்க. கட்டாயம் கால் பண்ணி கலர்ஸ் கேட்டுக்குங்க.
நீங்கள் ஆர்டர் ஆர்டர்
நேரில் பேசும்போது ரேட்டை வந்து கொஞ்சம் குறையணும்னு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா?
thank you.
உங்களே உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, சென்ட் பண்ணுங்கள். கொரியரில் உங்களுக்கு வந்துடும். Okay, bye.